சிம்பிளான ராகி பிஸ்கட் வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மைதாவோ எக்கோ ஒயிட் சுகரோ கலக்காமல் நான் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் இதில் இருக்காது, ஃப்ளேவரும் இருக்காது. மற்றபடி இந்த பிஸ்கட்னு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கரியில் கிடைக்கிறத விட பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம், டீக்கு எடுத்துக்கலாம், இல்லைனா அவங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். ஸோ உங்களுக்கு உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு 1/2 கப் நாட்டு சர்க்கரை இல்லைனா Brown sugar எடுத்துக்கலாம். நெய் 1/4 கப் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் பட்டர் கூட போடலாம். பட்டர், நெய் இல்லைன்னா ஆயில் எது வேணாலும் நீங்கள் போட்டு பண்ணலாம். ஆனால் பட்டரில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் பட்டரில் பண்ணும்போது டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நல்லா பீட் பண்ணுங்கள், நல்லா ஃப்ளஃபியாக வரும். உங்களுக்கு தெரியும் முன்னாடி இருந்த கலருக்கும் இப்போ அப்படியே வந்து நல்ல ஒயிட் கலராக மாறியிருக்கு. 3/4 கப் ராகி மாவு போட்டுக்கலாம். ஸோ ராகி அப்படிங்கிறது க்ளூட்டன் ஃப்ரீ. இதுக்கப்புறம் 1/4 கப் கோதுமை மாவு, ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்கு பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் பேக்கிங் சோடா போடாமையும் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரன்ச்சினஸ் இருக்கணும் அப்படின்னா நம்ம பேக்கிங் சோடா போட்டு தான் ஆகணும். ஸோ பேக்கிங் சோடா இல்லாமல் கூடிய சீக்கிரமாக நான் வீடியோ போடுறேன். இப்போது நமக்கு அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நீங்கள் பால் ஊற்றலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் கூட ஊற்றி பண்ணலாம். அது வந்து கிராக் இல்லாமல் இருந்தாலும் ஓகே, உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிராக் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பால் பிடிக்காதவங்க நீங்கள் தேங்காய் பால் ஊற்றலாம். இப்படி பிடிச்சி பிடிச்சி தான் நம்ம மாவு பிசையணும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து நீங்கள் அப்படியே வச்சிடாதீங்க, இம்மீடியட்டாக நம்ம குக்கீஸ் பண்ணிடலாம். இது மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும், நமக்கு எல்லாமே ஈவனாக வரும். ஸோ இதை இந்த மாவை நல்லா திக்காக தேய்ச்சிட்டு சின்ன சின்னதாக சர்க்கிளாக கட் பண்ணியும் நம்ம பேக் பண்ணலாம். ஆனால் வந்து என்ன அப்படின்னா குழந்தைகளுக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக பண்ணிவிட்டு கொஞ்சம் அதை வந்து தட்டையாக மாற்றிட்டு உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கத்தி இருந்ததுன்னா நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். இதுலேயே நீங்கள் வேரியேஷன் பண்ணணும் அப்படின்னா சாக்லேட் பவுடர் போட்டுக்கலாம், அதாவது கொக்கோ பவுடர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி ஒரு 1/4 கப்பை வந்து 1-2 அரைச்சும் இதில் போடலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாமே ராகியோட நல்லா மேட்ச் ஆகும். அப்படி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ இது மாதிரி கொஞ்சம் கிராக் இல்லாமல் வர மாதிரி பார்த்துட்டு நம்ம ஷேப் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த ஷேப்புன்னு தான் கிடையாது, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து கடாயிலையும் பண்ணலாம், ப்ரெஷர் குக்கர்லேயும் பண்ணலாம். கடாயில் பண்ணிங்க அப்படின்னா 10 மினிட்ஸ் வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் பண்ணலாம் ப்ரீ ஹீட், இல்லை அப்படின்னா 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் இதை வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணலாம் லோ ஃப்ளேமில். அதே வந்து ஓடிஜி இல்லை அவன் அப்படின்னா கிட்டத்தட்ட 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 25 மினிட்ஸ் 180 டிகிரியில் பேக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். உங்கள்கிட்ட ஓடிஜி இல்லை அவன் இல்லை அப்படி வந்து கவலைப்பட வேணாம். ஸோ இதே வந்து உங்களுக்கு கடாயில் கூடிய சீக்கிரமாக வீடியோ போடுறேன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு. இதே ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணால் குக்கீஸ் சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுருங்க. அவன்லேருந்து எடுத்தோடனே நீங்கள் எடுத்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும் ரொம்ப. ஸோ 10 மினிட்ஸ் ஆற வச்சதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து எடுத்து கண்டெய்னரில் போட்டுடலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். south indian foods.in அப்படிங்கிற வெப்சைட்டையும் நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம் 14 இயர்ஸாக.